ஓட்ட பஞ்சம் இல்லலாமா? யார் ஃபர்ஸ்ட் போறாங்களோ? One two three. அப்பா யார் ஃபர்ஸ்ட் போய் தர்றாங்களோ? யார் அப்பா போய் ஃபர்ஸ்ட்? ஒத சொல்லு, ஒத சொல்லு, ஒத. இருங்க, அந்த நாயை வந்து ஒத சொல்றாவோ. அதே எடுத்துமே குப்பையில போடணுமா?
எல்லாத்தையும் பாரு, கரெக்டாக செய்கிறா பாரு.
எவ்வளோ அமக்கலம் பாருங்க. இந்த தான் கீழே
முத்தா வெளியே போலாமா? அப்பா முத்தா இந்த பக்கம் அம்மா குத்துட்டேன் நானே. அம்மா கொடுக்குதா? நீ கொடு. ம் அப்பா அப்பா அப்பா
வெளியே போலன்னா அவ்வளோ குஜாலம் இல்ல, அவ்வளோ ஜாலி, ரொம்ப ஜாலியா வெளியே போனோம்னா.
வெளியே போகிறதுக்காக இப்போ சரி வெளியே போகலாமா? Hello hi friend, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இந்த வீடியோ எதுக்காகனா
இந்த வீடியோ எதுக்குன்னா, Srivani வந்து சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா என்ன அமக்கல ரகலை பண்றாங்கன்னு பாருங்க.
அங்கே பாருங்க, டைம் பாருங்க நீங்களே.
கரெக்டாக டைம் அஞ்சு,
டைம் வந்து அஞ்சாவது அஞ்சு மணிக்கு ஆனவனே நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோங்க. ஏன்னா வந்து Srivani வெளியே வந்து செம்ம அட்டகாசம்.
தெரு மாதிரியே சுத்தின்னு இருப்போம். ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாளாக உங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாருக்கு திருமண நாளாக உங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
ஹாப்பியா இருங்க. வெளியே போலாமாம்மா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், Srivani வெளியே கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆத்துக்கு தாத்தா பேசுறா, Srivani பேசுறா.
நானா வெளியே போகலாமா? என்னது என்னது அது பொம்மையா?
தெரியல, என்னமோ பேசினுங்கிறா அந்த பொம்மை என்னமோ.
சரி அம்மா தூக்க சொல்லுவா. இறங்கி இறங்கி கீழே இறங்கு, நிக்க இறங்கு.
ஆ அதுக்கெல்லாம் எனக்கு
அது தெரிஞ்சு பாருங்க. அம்மா தூக்கின்னு போக சொல்லுவா. வாங்க போலாமா?
தூக்கலாமா அப்பாவை?
ஆ வாங்க வாங்க வாங்க.
எப்படி தூக்கணும் அப்பாவை?
எப்படி தூக்க?
அப்படி தூ
ஐயோ அப்படி தூக்கணும்.
அப்பா இங்கே உட்கார வச்சுட்டு போயிடலாமா?
ஓய்
அப்பா இங்கே உட்கார வைக்கலாம், நம்ம வெளியே போலாம்.
அம்மா பாரு, நான் ஐயோ கோச்சின்னு போறா. சரி வா போலாமா? இங்க வா இங்க வா இங்க வா. ஆ போலாம். ஆ போலாமா?
தூக்கிறேன் அப்பா, தூக்கிறேன்.
ஆ வெளியே போலாமா? ம் வா போலாம். ம்
ஆ போ. எவ்வளோ ஒரு Srivani பாருங்க, கரெக்டாக அவங்க அப்பா எங்க இட்டுன்னு போய் உட்கார வைக்க போறேன்னு அங்கே நின்னுன்னு இருப்பா.
அங்க காட்டுமா?
பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. ஆ இங்கே உட்கார வைக்கணுமா அப்பாவை?
ஆ Srivani Srivani ஹாப்பியா? ஜாலியா ஜாலியா? ஏய் Srivani, ஐயோ ஐயோ அப்பா பிச்சை தட்டா? இது கூட பிரிக்க முடியலங்க, அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கு. பிரிக்கிட்டாப்பா? இந்தா. யாருக்கு கொடுக்க போற இத? யாருக்கு? யாருக்கு?
ஆயாக்கா.
ஆயாக்கா. அந்த அம்மா எடுத்து வந்துட்டா பாரு. ஐயோ அம்மா எடுத்து வந்துட்டா பாரு. அம்மாவும் ஒன்று வச்சுன்னு இருக்கா பாரு. அம்மா கிட்ட வாங்கிக்கோ. கூட்டுறி கூட்டுறி பாப்பா குடுறி, பாப்பா குடுறி.
தோ தோ தரேன், தோ தரேன்.
ஆனா அது யாருக்கு தருவ? யாருக்கு தருவ? எனக்கு தானே? ம் ம் ம்
ஐயோ புளிப்பா இருக்கா?
டேஸ்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
அவ மூஞ்சி அப்படி பண்றாள். இது உனக்கு டேஸ்டே தான்.
என்னடி புளிப்பாகுது சொன்னா சாப்பிட மாட்டா, புளிப்பாகுதுன்னா அதனால டேஸ்ட் ஆகுது. இங்க பாருங்க, ஒரு பழத்தை
Srivani சாப்பிடும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
வேணாவா?
அப்பா குத்தணுமா.
ம் அவங்களுக்கு கூப்பிடு, ஆயா கூப்பிடு, ஆயா கூப்பிடு.
A few moments later.
எங்க உக்காந்து மாமா எங்க உக்காந்துட்டு இருக்காங்க, நான் எங்க இருக்கேன், அவ எங்க இருக்கிறா பாருங்க. இதே மாதிரி தான் ஓட்டம் ஓடுவா. வா, எங்க இருக்கா Srivani? Srivani எங்க இருக்கா? ஓட ஓட ஓடுற. எங்க போற எங்க போற எங்க போற? இங்க பாரு இங்க பாரு, அம்மா பாரு. எங்க போற? பொறுமையா பொறுமையா போனோம், பொறுமையா போனோம். ஆ அந்த ஜூஜு இருக்குன்ட்டு அதை அங்கேருந்து போக சொல்றா. நீ போ நீ போ நீ போ, பொறுமையா போய் இறங்காது, ஏந்து போயிடும். நீ போ நீ போ. இங்க வா இங்க வா. எவ்வளவு அமக்கலம் பாருங்க. இந்த தான் கீழே பாக்குறது இல்ல, மேலே நிமிந்துனே தலை வர்றது இல்ல.
எங்க எங்கேயோ தேடின்னு போயின்னு இருக்காங்க. அந்த பாருங்க,
ஏ அவ்வளவுதான், நான் வரல
அவன் எங்க இருக்கிறா பாருங்க. இப்படிதான்
ஓட்டம்னா ஓட்டம்னா கெதி.
நான் வரல நான் வரல.
நைனா
ஃப்ரெண்டை புடிச்சிட்டாங்க. ஆளுக்கு ஆளுக்கு எங்க போனாலும் ஃப்ரெண்டுங்க அவருக்கு. அவர் தாங்க, அவர் தான். இப்ப ரெண்டு பேர் ரன்னிங் ரேஸ் தான்.
வா, இந்த வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. ஏய் ஃப்ரெண்டு கூட்டின்னு வந்துட்டா.
ஸ்ரீவாணியோட புது ஃப்ரெண்டு இவர் தான். ரெண்டு பேரும் இப்படிதான் ஜாலியா விளையாண்டுப்பாங்க. ஆ ஆ பாரு பேசுவாங்க, அவங்க பேசுறது பாரா.
ஐயோ ஐயோ தலை வர்றான்.
ஆஹா தூக்கி போடணுமா, அதெல்லாம் வச்சுக்க கூடாதான்.
ஐயோ அதை போட்டுடுறா, வாடா, அதெல்லாம் வச்சுக்க கூடாதான். குடு அப்பா கிட்ட கொடு, நான் பிச்சு தரேன் கொடு.
அதெல்லாம் வச்சு ரொம்ப நல்ல பொண்ணு,
அவனுக்கு கொடுப்ப கொடு, டிவினி கொடுக்கலாம் கொடு, டிவினி கொடுக்கலாமா?
ரொம்ப நல்ல பொண்ணு.
கொடுக்குறியா பாரு, அவங்க ஃப்ரெண்டுக்கு நானே கொடுக்குறா பாரு. கொடுக்குறியா அவனுக்கு? இரு நான் தரேன், பிச்சு தரேன். இந்தா கூட, அவனுக்கு கொடு, டிவினி கொடு. ஐயோ ஏமாத்திட்டாடி.
என்னது?
அவன் இந்த இதை சாப்பிடு, இதை கொடு சொல்லு, இது கொடு டிவினிக்கு, இது கொடு, இந்தா இது கொடு, பழம் சாப்பிடுன்னு, பழம் சாப்பிடு. பிஸ்கெட் எல்லாம் வேணாவா, பழமா. இப்பயே பாருங்க நல்லது சொல்லி கொடுக்குறா பாருங்க Srivani. ஐயோ கீழே போட்டா.
ஐயோ
ஓகேவா?
பிஸ்கெட்லாம் சாப்பிடக்கூடாதான். அந்த பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்து இங்க பாருங்க கீழே போட்டான்.
ஆ சாப்பிடு சாப்பிடு, வாயில வைக்க சொல்ற, சாப்பிடு.
சாப்பிடா சாப்பிடு.
ஆ சாப்பிடு.
Srivani என்ன பண்ணிட்டு இருக்க? டிவின நீ உக்காந்துன பழம் சாப்பிட்டு இருக்கீங்களா?
பழம் சாப்பிட கத்து குத்துறா. ஆ பழம் சாப்பிட கத்து குத்துன்னு இருக்கா.
பழம் சாப்பிடு, ஏன்னா டிவினுக்கு சாப்பிட தெரியாது.
ஆ ஆனா வந்து அவனுக்கு தான் பெரியவன், அவன் தான் ரெண்டு வயசு
அவரு சித்தப்பா, அவரு முறையில.
சித்தப்பா.
ஐயோ சாப்பிட்றானா?
சாப்பிட்றான் அவன். பிஸ்கெட் சாப்பிடணும் தான், அந்த பிஸ்கெட்டை வாங்கி போட்டு இந்த அம்மா பழம் எடுத்து கொடுக்குறாங்க.
இதை பாருங்க, இப்படிதாங்க இப்படிதாங்க அஞ்சு மணி ஆச்சுன்னு பாருங்க என்னென்ன பண்ணுகிற பாருங்க.
அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா அவர் கூட தான் விளையாட்டு முடிஞ்சிச்சு. இப்போ போய் உக்காந்துக்குவாங்க.
ம்.
பிஸ்கெட் காக்கா எத்துன்னு போகுது பேர்,
ஆனா காக்கா எத்தனை போகுது பேர் பிஸ்கெட்டு
ஐயோ ஐயோ, டிவின் பிஸ்கெட் எடுத்துன்னு போய்
எத்துன்னு போயிடுச்சு காக்கா, எத்துன்னு போயிடுச்சு.
காக்கா எத்தனை போயிடுச்சு. இந்த டிவின் குத்துரு, இது அவனுக்கு குத்துரு, அவனுக்கு எத்தனை கொடு, அவனுக்கு அவனுக்கு எத்தனை கொடு.
டிவினு கொடு, டிவினு கொடு. ஆஹா, அது வேணாம்.
ஆ, அதை போட்டுடணுமா? அது எத்தனை போய் போட்டு இப்போ இதை சாப்பிடணும் போறா, பார்த்துனே இருங்க. சாப்பிட்டது போதும், அதுதான்.
ஐயோ
ஏய், எதிர் வீட்டு சண்டை வலிக்கிறாடியாவா?
Srivani, இந்த மாதிரி பண்ணலாமா? தப்பு இல்லை, எத்துன்னு போய் போடுத்தாங்க. ஆ, குப்பை தட்டி இருக்குல்ல, அந்த குப்பை தட்டி அங்கே இருக்குல்ல, அதில் போடணும்ல.
அடுத்த வாட்டி குப்பை தொட்டியில போடுன.
ஆ
ஆ, அடுத்த வாட்டி குப்பை தொட்டியில போடுன. ஆ, எத்தனை போய் குப்பை தொட்டியில போடு. அது எத்தனை போயிட்டு
போடு, குப்பையில் எத்துன்னு போய் போடு. கீழே உந்துச்சுல, எத்துன்னு போய் குப்பையில் போடுமா. ஆ போடு, ஆ குப்பையில் போடு. ஆ குட் கேர்ள் போட்டாங்க குப்பையில். ஆ அதே எத்துன்னு போய் குப்பையில் போடணுமா?
எல்லாத்தையும் பாரு, கரெக்டா செய்யறா பாரு. முப்பத்தி நாலு.
போட்டியா?
ஏய், என்ன லலிதா எங்க ஒண்ணுங்கிற?
ஆ இந்த அவனை அவன் எங்கேயோ கம்முனுக்குறான், அவனை வேப்ப மரத்தாண்ட கூப்பிட்டுக்கிறான். கம்முன்னு இருக்கான், அவனை வேப்ப மரத்தாண்ட கூப்பிட்டுக்கிறியா? டிவினு வீடியோல வரணுமா? இங்க பாரு, அவன் தெரியலன்ட்டு. டிவின் வீடியோல வரணுமா நீ? ஆ நீ வா, நான் போடுறேன், நீ வா. அவன் வீடியோல வரணுன்ட்டு அவன் தெரியலன்ட்டு கிட்ட கிட்ட வரான். எங்கண்ணா நான் வர்றேன், இப்படி வா. அவனை வந்து அங்கே வேப்ப மரம் இருக்குல்லங்க, அந்த வேப்ப மரத்தாண்ட வந்து கூப்பிட்டுன்னு இருக்கா டிவினை. ஆ வா. ஆ லலிதா வா, நான் வரணுமா? பாருங்க போறா பாருங்க, போறா பாருங்க, பாருங்க இப்படி போயின்னு இருக்கா பாருங்க. நான் உங்ககிட்ட அப்படியே பேக் கேமரா காட்டுறேன் பாருங்க. என்ன நானா என்ன நானா என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? ஓ பயப்படக்கூடாது. அவ டிவின் போறான் பாரு, தைரியமா நிக்கணும். நீ ஏன் பயப்படுற? ஜூஜுவா? ஒத சொல்லு, ஒத சொல்லு, ஒத. இருங்க, அந்த நாயை வந்து ஒத சொல்றாவோ. ஆ ஒத சொல்லு, ஒத சொல்லு. ஸ்டேனி திட்டு திட்டு ஒத சொல்லு. எப்படி அடிப்ப நாய?
ஆ லலிதாவான் என்ன லலிதாவான். ஆ வா வா. வேப்ப மரத்தாண்ட போலியா? நீ என்னப்பா பண்ற? Srivani என்ன அமுச்சு விட்டு.
பழம்
ஏய் Srivani அப்பா பூனை போய் மியா பாரு, மியா பாரு, ஆயா சொல்றாங்க பாரு, மியா பாரு.
பாரு, மியா பாரு, மியா பாரு, அதான் மியா. இங்க பாருங்க மியா வந்து அது பாரு, மியா பாரு, ஓடு ஓடு ஓடு. ஆ வா வா, போ போ போ, கூப்பிடு கூப்பிடு மியா வான்னு. அவளுக்கு மியான்னா ரொம்ப பிடிக்கும். பழம் கொத்தா இல்ல காலி பண்ணிட்டு இப்ப உள்ள போய் பழம் எடுத்துன்னு வர போகிறான்.
ஆ ஆ ஆ அதான் போய்க்கிறா. அவங்க ஆயாண்டே கேட்டுனுக்குறா. எத்தனை வந்துன்னு இருக்கா, எத்தனை வந்துன்னு இருக்கா, எத்தனை வந்துன்னு இருக்கா. ஏ அப்படியே எத்தனை போய் அவங்க அப்பா கிட்ட தான் கொடுப்பா, நம்ம கிட்டலாம் கொடுக்கவும் மாட்டா.
குடு வா, இங்க எத்தனை வா.
பாருங்க, நீங்களே பாருங்க.
எப்படி பார்த்துனே போயிடுங்கிறா பாரு. கூட நான் அப்பா உச்சி தரேன்.
யார் அடிக்கிற? அடி வாங்குவ, ஒத்த வாங்குவ.
அப்படியே
அப்படியே அடிப்பாளாம், அப்படியே அடிப்பாளாம்.
நானா கூட அப்பா உச்சி தரேன். பா தட்டா பிச்சு தட்டா. இந்தா இந்தா. ஏன்
கோவம் வந்துச்சு அவளுக்கு, கோவம் வந்துச்சு அவளுக்கு.
ஏன்
அப்படியே முழுசா கொடுக்கணும், பிச்சு கொடுக்க கூடாது. ஐயோ தூக்கி போடுற எல்லாத்தையும்.
ஐயோ
அவளை பத்தி தான் தெரியல, அவ பொருள் ரவை கூட கிள்ள கூடாதுன்ட்டு.
அவ கொடுக்குறாடி. இப்படி பாத்தீங்களாங்க, உள்ள இருக்கும்போது சாந்தமான Srivani. அதுல நான் மியா மியா, அதுல நான் மியா, ஓடு ஓடு ஓடு. மியா என்னை விட்டுருண்டா, ஏ என்னை விட்டுருண்டா மியாவா பாரு Srivani, என்னை விட்டுருந்து மியா ஓடிச்சு. ஓ
ஓட்ட பஞ்சம் ஓர. ஐயோ Srivani திட்டுறா காக்கா உங்களை. ஏய் திட்டலாமா அத்திய? திட்டலாமா? ஐயோ திட்டலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், விளையாடிலாம் முடிச்சாச்சு Srivani பாப்பா. இப்போ வந்து டைம் வந்து ஒரு அஞ்சே முக்கா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வாசல் பெருக்கிறியாம்மா? தொடப்பம் ஆயிட்டு கூட இல்லை, வாசல் பெருக்கிறாளாம். ஆ அப்படிதான் பெருக்கு. நல்லா குனிஞ்சு பெருக்கு, நல்லா குனி, நல்லா இடுப்பை கீழே குனிஞ்சு பெருக்கு. ஆ நிமிந்து பெருக்கு. ஆ அப்படிதான் பெருக்கு. இடுப்பை வளைச்சு வளைச்சு பெருக்கு. தூக்க முடியலையா? தொடப்பம் சின்னதா எடுத்துக்கினா பரவாயில்ல, உன் சைஸ்ல எடுத்துக்கினா.
அது கைக்கு வரமாட்டேங்குது லலிதா, வாட்டமா.
வேண்ட
ஏ லலிதா, லல் என்ன பண்ணுகிறீங்க
வாணா என்னண்ணா? இதோ லியா பாப்பா இந்த வண்டியில வந்துனுக்குறா, அதனால அவ சுத்தி சுத்தி வந்துனுக்குறா. இரு இரு இங்க வா, அப்படி பூச்சிக்கு அம்மா தள்ளுறேன், இங்க வா.
அவளை தூக்கிறம்மா, வானாமா விட்டுரு.
அவ பயப்படுறா அந்த வண்டியில. இந்த வண்டி வானாவா அவளுக்கு? வண்டி வானாவா?
Srivani?
ஏய் ஏய்
ஸ்ரீ ஏ காலை தூக்கி எப்படி வைக்கிறா பாருங்க. லலிதா லலிதா டைம் நான் தெரியுமா? ஏ, உள்ள போயிட்டாடி, ஏறியே ஏற்றாடி. சின்ன வயசுலலாம் ஓட்டல, இப்போ ஓட்டின்னு இருந்தா நான் வந்து Srivani. ஏ ஓட்டு ஓட்டு, வா வா வா, ஏ தள்ளுனு வா தள்ளுனு வா.
ஏந்துக்குவா.
சின்ன வயசுல வாங்கி கொடுக்குறப்பெல்லாம் ஓட்டல, இப்போ ஓட்டணுமா?
போதும் போதும்.
எத்து நேத்து தான் முந்தா நேத்து தான் கட்டி போட்டேன் அந்த வண்டியை நானு.
அங்க ஆயா விட்டா தள்ளின்னு போ.
லலிதா ஜாலியா இருக்க போல.
என்னண்ணா? ஆ ரெண்டுல தான் ஒன்ன தட வரியா கண்ணா, ரெண்டுல தான் ஒன்ன தட வரியா.
ஆ ஐயோ,
இது வேணுமா இது வேணுமா, இதை தொடணுமா இதை தொடணுமா? ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் Srivani டிவின்னு பாப்பாக்குங்க எல்லாரும் விளையாடினாங்க, பார்த்து ஹாப்பியாக இருந்தோம்.
ஆ
பாப்பா விளையாடுனதா அவள் எவ்வளோ அமக்கலம் பண்ணா எவ்வளோ ரகலை பண்ணா நீங்களே பார்த்தீங்களா?
நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தாங்க Srivani அஞ்சு மணிக்கு மேலே இருப்பாங்க.
இரு போலாம், இரு
ஆ இந்த அம்மா பேசுகிறாங்க, ஆ இவங்களும் பேசுகிறாங்க, ஆ டிவினும் பேசுகிறா.
போலாம் இரு, டிவின் டிவின் போலாம் இரு, போலாம் இரு இரு.
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து வரும். ஓகே பாய். ஆ பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, எல்லாம் பாய் சொல்லுங்க.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. ஆ பாய், ஆ பாய்.
ஆ பாயா, நீ பாய் சொல்லணா, நீ பாய் சொல்லு.
நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவை. தொடர்ந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ வா உள்ள போலாம் வா.
போகலாம் போகலாம் வா, போகலாம் வா.
போ.
பாருங்க உள்ள போயிட்டாங்க, அவ்வளோதாங்க. ஏய் Srivani. ம் அம்மா அப்படியே டைம் காட்டுமாங்க. டைம் பாருங்க, ஆறு ஆயிடுச்சுங்க.